ஹலோ கைஸ், நான் எடுத்தோன்னே நம்ம டீம்மேட்டை சொல்லிட்டு இந்த மாதிரி அண்ணன் ஏஸ் அடிக்க போறேன் அப்படின்னு தலை வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து லூட் எல்லாத்தையும் கொடுத்துட்டாப்ல. இன்னொருத்தர் வந்து ஹார்ட்டின் எமாட்டை போட்டு தலை வர்றேன் அப்படின்னு சொல்லி பாச மலையை புழிஞ்சிட்டாப்ல. தம்பி அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஏஸ் அடிக்க கிளம்பிட்டேன். ஆனா இதுல என்ன சிரிப்புன்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல நண்டு வருது நரி வருதுன்னு விளையாடுற மாதிரி அங்க ஒருத்தர் நமக்கே தெரியாதுன்னு நினைச்சிட்டு அப்படியே மெல்ல நடந்து வராது. நண்டு வருது நரி வருது, நான் ஏறி ஒரு அழுத்தி விரல அழுத்தி விட்டேன். சும்மா தரமா வேற லெவலில் ஒரு கில்லு. ரொம்பவே என் டூக்கு போயிட்டு இருக்கோம். கேரக்டரை போட்டு சும்மா சல்லு சல்லு சல்லுன்னு போய் வேற லெவல் அழுத்தி தரமான ஒரு கில் எடுத்தாச்சு. தலை வர்றேன் நம்ம டீம்மேட் மேலே ஒருத்தர் கையை வச்சிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே சம்பவம் நம்பர் 3 பண்ண போயிட்டு வேற லெவலில் போய் அழுத்தி தரமா ஒரு கில் எடுத்தாச்சு. அருமையா 3 கில் எடுத்துட்டு ஏஸ் அடிக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். தலை வர கேமலே ஒருத்தர் கையை வச்சிட்டான்னு சொன்னோன்னே நான் பெரிய என் டீம்மேட் மேலே கை வச்சிட்டேன்னு சொல்லிட்டு சும்மா தரமா அழுத்தணும்னு சொல்லிட்டு வந்து அது பயவுல ஊக்காங்க போட்டு தப்பிச்சிட்டான். மண்டைக்குள்ளேயே கிச்சு கிச்சு கிச்சுன்னு ஒரு பேனை போட்டு சும்மா கேரக்டரை போட்டு சல்லு சல்லு சல்லுன்னு போய் வேற லெவலில் அழுத்தி சும்மா ஏஸ் அடிச்சு தரமா தெறிக்க விட்டாச்சு. அவ்வளவுதான் கைஸ், நம்ம தான் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye bye, take care.